Hi friends, welcome to Lima's Life. நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லிமாஸ் லைஃபுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோ கூட போகலாம். Miniso அப்படின்றதுனாலே நம்மளுக்கு வந்து கம்மி விலையில் எவ்வளோ வந்து குவாலிட்டியான பொருட்கள் கிடைக்குது அப்படின்றது தான். இங்கே எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. Miniso வந்து நீங்கள் பார்க்காதவங்க இப்போ நான் வந்து வாங்க, நம்ம எப்படி இருக்குது, அந்த ஷாப்பில் எப்படி எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ குட்டி குட்டி திங்ஸ்லாம் வந்து எவ்வளோ அழகாக நீட்டாக இருக்குது, எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்றத நம்ம வந்து பார்த்துடலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸாக நான் ஒரு Miniso product தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதில் வந்து ஒரு சின்ன ஒரு கிராக்கோ ஒரு கீறலோ எதுவுமே வரல. அந்தளவுக்கு வந்து இங்கே குவாலிட்டி தான் ஃபஸ்ட்டு இருக்கும். இப்போது ஃபஸ்ட்டு செக்ஷன் பார்த்தீங்கன்னா இவங்க இந்த மாதிரி டவல்ஸ் அதெல்லாம் வச்சுருப்பாங்க. சாஃப்ட் டாய்ஸ் வந்து இங்கே வந்து ரொம்பவே எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கும். இந்த சாஃப்ட் டாய்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ப்ரைஸ் ரேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுள் ரேஞ்சஸில் தான் இருக்கும். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பல்காக ஸ்பாஞ்சஸ்ஸு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நான் கொஞ்சம் வாங்கிட்டேன். இங்கே வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குட்டி குட்டி டாய்ஸ் தாங்க, டெடி பேர், அப்புறம் எல்லா கார்ட்டூன் டாய்ஸஸும் இங்கே வந்து சாஃப்ட் டாய்ஸ் எல்லாமே ரொம்ப அழகழகாக வச்சுருக்காங்க. குழந்தைங்களெல்லாம் நீங்கள் கூட்டிகிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக நிறைய பொருட்கள் தான் நீங்கள் வாங்கிட்டு வருவீங்க. ஒரு சின்ன ஒரு டி ஸ்டோரேஜ் ஐட்டம்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது கூட வந்து உங்களுக்கு வந்து நல்லா டிசைன் பண்ணி அழகாக இருக்கும். கேட்ச் கிளிப்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு சிக்ஸ்டி ருபீஸ் ரேஞ்சஸ்லேருந்து வருது. ஸ்டோரேஜ் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அந்த காஃபி மக்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு சிக்ஸ்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி கப்ஸ் எல்லாமே வந்து பல்காக தான் வச்சுருக்காங்க. இது ஒன்று வந்து டென் ருபீஸு, ஃபுல்லாக எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வந்து வரும். கேட்ச் கிளிப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கேட்ச் கிளிப்ஸ்லாம் கிடைக்கும். நிறைய முடி இருக்கவங்க போடணும்னு நினைக்கிறவங்க நிறைய இடத்துல தேடி பார்த்துருந்தேன். எனக்கு வந்து கேர்லி ஹேருன்றதுனால முடி வந்து கொஞ்சம் நல்லா பெரிய கிளிப்பை போட்டால் எனக்கு வந்து நல்லாயிருக்கும்ன்ற மாதிரி ஃபீல் ஆச்சு. ஸோ அதுவும் வாங்கிட்டேன். சார்ஜஸ், ப்ளக்ஸ் எல்லாமே வந்து இங்கே கிடைக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும். முக்கியமாக வந்து சாஃப்ட் டாய்ஸ் தாங்க இங்கே ரொம்ப அதிகமாக இருக்கும். இங்கே உள்ளே வந்து இப்படி தான் அழகாக சின்ன இடத்துல அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இது வந்து எங்கே பார்த்தீங்கன்னா பெங்களூரில் இருக்க லூலு மால் தாங்க. லூலு மாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே உள்ளேயே அப்படியே வச்சுருப்பாங்க. மினிசோலேருந்து உங்களுக்கு பிராண்டட் ஐட்டம்ஸ் எல்லாமே. இதை Miniso ஷாப்பிங் முடிச்சுட்டு வரும்போது எடுத்த கிளிப்ஸ் தான் இதெல்லாம். ஆப்பிள், இம்போர்ட்டட் உங்களுக்கு கிரேப்ஸ் எல்லாமே வந்து இங்கே வச்சுருக்காங்க, அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க. ஆனால் இதெல்லாம் நான் வாங்கலை, எனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து கேண்டி ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று. இது வந்து பெரிய பெரிய உங்களுக்கு மால்ஸ், அதுக்கப்புறம் வேறு ஒரு ஷாப்பிங் இதுலலாம் வந்து இவங்க ஒரு தனியாக கடை வச்சுருப்பாங்க. I think இது என்ன ஊர் ஒரிஜின் அப்படின்றது எனக்கு தெரியல. இந்த கேண்டியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமான கலர்ஃபுல்லான கேண்டீஸ்லாம் இருக்கும். கம்மீஸு, கேண்டீஸ் எல்லாமே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடலாம். ரொம்ப அதிகமாக வந்து வாங்கி கொடுக்கக்கூடாது குழந்தைங்களுக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் அந்த மாதிரி வாங்கிட்டு ஒரு ஆசைக்கு ஒன்று ரெண்டு அங்கே போனதுக்காக சாப்பிட்டுட்டு வெளியில் இந்த மாதிரி ஒரு ஹால் இருக்கும். அங்கே வந்து கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் நம்ம.
மேலேயும் ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் பபிள் சிப் இருக்கும். இந்த பசங்க வந்து பபிள் சிப் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது பார்த்திங்கன்னா அது ஒன்றுமே இல்லைங்க, அது ஒரு போபா டீ அப்படின்ற மாதிரி ஒரு ஐட்டம். அது எல்லாம் சாப்பிட்ருப்பீங்க. நான் இது வரைக்கும் வாங்கி கொடுத்ததில்ல. இவங்க ரொம்ப அடம்பிடிச்சு கேட்டதுனால சரி ஒன்றே ஒன்று டேஸ்ட்டுக்கு வாங்கலாம் அப்படின்ட்டு தான் வாங்கியிருந்தேன். இந்த போபா டீயில் பார்த்தீங்கன்னா அடியில் ஜவ்வரிசியிலே பெரிய சைஸ் ஜவ்வரிசி இருந்தால் எப்படி இருக்கும் அதே டேஸ்ட்டு தான். அது வந்து போபா டீன்னு விற்கிறாங்க. ஒன் டைம் ஜஸ்ட் ஒரு லைஃப்பில் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்காக தான் வாங்கியிருந்தேன். மற்றபடி இதெல்லாம் ரொம்ப ரேர், நான் வாங்கி தர மாட்டேங்க. இது மேலே வந்து அந்த மில்க் வந்து நம்ம இஷ்டம் தான், ஸ்ட்ராபெரி சாக்லேட் எல்லாமே. நானும் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். எனக்கு சுத்தமாகவே பிடிக்கவே இல்லை, அந்த டேஸ்ட்டே பிடிக்கல. சரி வாங்கிட்டோமேன்றதுக்காக கொஞ்சமாக சாப்பிட்டு பார்த்தேன். ஒன்று வாங்கி எல்லாருமே ஷேர் பண்ணிக்கிட்டோம். சரி ரெண்டு வாங்கியிருந்தோம்னு நினைக்கிறேன். ஒன்று பபுள் சாக்லேட்டு, இன்னொன்று வந்து ஸ்ட்ராபெரி. அவ்வளோதான். எல்லாமே வந்து பார்த்தாச்சு ஓரளவு. பார்த்துட்டு கொஞ்சம் பிக்கிள்ஸ் அந்த ஐட்டம் பக்கம் போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் நான் வந்திருக்கேன். ஓல்டு சீஸ்லாம் ரொம்ப இருந்துச்சு. ஸோ அதை கவர் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு பார்க்குறதுக்காக. ஓல்டு சீஸ்னால் ரொம்ப காலத்து சீஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஓல்டு சீஸ் வந்து ரொம்ப இன்னும் ரேட்டு ஜாஸ்தி ஆகிட்டே போகும்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் அந்த ரேட் போட்டிருக்கு. இங்கே எல்லாமே செவன்டீன் ருபீஸ் இருக்குது பாருங்கள், ஹண்ட்ரட் கிராம்ஸு. அதனால தான் இங்கே வந்து நிறைய பேர் வருவாங்க. அவ்வளோதாங்க, ஷாப்பிங் எல்லாமே முடிச்சாச்சு. Minisoல வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கியிருக்கேன். வீட்டுக்கு நடைய கட்ட வேண்டியதான். இந்த திங்ஸ் எல்லாம் தான், குட்டி குட்டி திங்ஸ் எல்லாம் தான் நான் வாங்கியிருந்தேன் Minisoல. அந்த கேட்ச் கிளிப்ஸ் கேட்ச் கிளிப்ஸ் கொஞ்சம் வாங்கிக்கிட்டேன். இந்த மாதிரி கிளிப்ஸ்லாம் பசங்களுக்கு போடுறதுக்காக டவல்ஸ், கிளிப்ஸ் ஐட்டம் தான் நிறைய வாங்கியிருக்கேன். ஸ்பாஞ்ச், அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ஜாய் பண்ணியிருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நீங்கள் வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்றத நான் தெரிஞ்சுக்க முடியும். வீடியோ என்னால் முடிஞ்ச கிளிப்ஸ் எடுத்திருக்கேன். நல்லா இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இல்லைனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். Until then take care, bye.